வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா தாமரை நடுவோம். வாங்க, தாமரை தண்டுகள், இந்த தாமரை டியூப்பு பாருங்க, வேரோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திருச்செந்தூர் போனோம், ஆத்தூர் குளத்துல நிறைய தாமரை இருந்தது. அங்கேருந்து இந்த டியூப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதை அப்படி வேரோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இது முள்ளங்கி மாதிரி அதோட கிழங்கு. பாருங்கள், இது அப்படியே தழுத்து வரும், அப்படியே முள்ளங்கி மாதிரியே இருக்குது. பாருங்கள், இது தாமரையோட இலை, சின்ன இலை. இப்படி இந்த கிழங்கு, இந்த டியூபு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை தாமரை எப்படி வைக்கணும்னா, இந்த ஒரு டப்பு எடுத்திருக்கேன். இந்த சின்ன ஒரு கிண்ணம் இருக்குது, மண் இருக்குது, இந்த மழை தண்ணி இருக்குது, அதில் சின்ன சின்ன மீன்கள் இருக்குது. கொசு புழு வராமல் இருக்கிறதுக்காக குட்டி குட்டி மீன்களை இந்த தண்ணியில் போட்டு வைக்கணும் நம்ம, இல்லைன்னா கொசு வந்துடும். பாருங்கள், இந்த டப்பை எடுத்திருக்கோம். இதில் நடுவில் இந்த பாத்திரத்தை வச்சுக்கிடுவோம். இதில் மண்ணை போட்டு இந்த டியூபுகளை நடுவோம். மண் வந்து நல்லா குளத்து மண்ணாக இருக்கணும். இந்த ச கொஞ்சம் சேறு சகதியுமாக ஆகக்கூடிய மண்ணாக இருக்கணும். அப்படிப்பட்ட மண்ணை எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த மண்ணை இந்த கிண்ணத்தில் போட்டுக்கிடுவோம். இப்படி இந்த மண்ணை இதில் போட்டேன். இப்போ இன்னும் இந்த டியூப்பை நடுவோம். பாருங்கள், கிழங்கு, இந்த கிழங்கை அப்படியே நட்டு வைப்போம். நல்லா முள்ளங்கி மாதிரியே இருக்குது. அப்படியே இந்த கிழங்கை நட்டு வைப்போம். இது இந்த வேர்களையும் இதில் அப்படியே நட்டுவோம். இப்படி நட்டு வச்சாச்சு. இதில் மேலே கொஞ்சம் மண் போட்டுருவோம். இப்படி மண் போட்டாச்சு. இந்த மழை தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தண்ணியை உள்ளே ஊற்றிடுவோம். ஒரு கையால் ஊற்ற முடியல. பாருங்கள், ஏற்கனவே அப்படி ஒன்று போட்டு வச்சுருக்கேன் பாரு. பாருங்கள், இந்த டப்பு டப்புக்குள்ளே ஒரு வாளியை வச்சு அதில் மண்ணை போட்டு இந்த போட்டிருக்கோம். இப்படி தாமரை வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், அல்லிக்குளம் ஏற்கனவே வச்சுருக்கோம். பாருங்கள், அல்லிக்குளம். இப்போ இது மாதிரி தாமரையும் வளர்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. இது மாதிரி அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.